இந்த படத்துடைய ஹீரோ வந்து விமலுங்க. அவர் சும்மாவே பாத்தீங்கன்னா போதை போட்ட மாதிரி தான் இருப்பாரு. மூஞ்சியை பார்த்தா போதை கை மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த படத்துல பாத்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் வேஷத்துல நடிச்சிருக்காருங்க. சத்தியமா சொல்றேன், இந்த படத்துல அவர் ஒரு இன்ஸ்பெக்டர்னு சொன்னா பிறந்த குழந்தை கூட நம்பாதுங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல இருப்பாங்க. அது வாடகை கொடுக்க முடியாம ஒரு சுச்சுவேஷன் மாதிரி வரும். ஓனர் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு பத்து பேரை கூட்டி வந்து வெளியே வந்து பஞ்சு மாதிரி பேசுவாங்க. இவங்க ஒரு பஞ்சு போடுறது, அவங்க ஒரு பஞ்சு போடுறது. அதுல பாத்தீங்கன்னா ஒரு பஞ்சை மட்டும் நான் சொல்றேன். ஆட்டுக்கறி மாட்டுக்கறி பன்னிக்கறி நீ என் கையில கிடைச்சா கொத்துக்கறி அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஆக்ஷன் போட்டுக்கிட்டு இருப்பாரு. ஏண்டா இது நியாயமா இருக்கா?
பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு.
நார்மலா இன்ஸ்பெக்டரா போட்டா அவர் அவர் ஆம்பளை தானே, ஆம்பளை மாதிரி வேஷம் போட்டு போட்டிருந்தாவே சூப்பரா இருந்திருக்கும். லேடிஸ் வேஷம் போட்டு அப்படிங்கிற மாதிரி பேசுற மாதிரி பேச விட்டாங்க. ஏன்டா நீ நார்மலா பேசினாவே நல்லா தானடா இருக்கு.
சொல்லுடா, பாண்டி தலை எங்க?